Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வீடியோவில் நம்ம எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, நாம் செய்யக்கூடாத சில ஆன்மீக செயல்கள், அது வீட்லையா இருந்தாலும் சரி கோவில்லையா இருந்தாலும் சரி, என்னென்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. அதை தப்பு அப்படின்னு நம்ம தெரியாமல் தான் அதை செஞ்சுருப்போம். அதை தப்புன்னு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அதை செஞ்சுருக்க மாட்டோம். அதை பற்றி தாங்க இன்றைக்கி வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கடவுளை பார்க்கும்போதும் சரி, இல்லை கும்பிடும் போதும் சரி, அது கோவில்லையா இருந்தாலும் சரி வீட்லையா இருந்தாலும் சரி, நம்மளை அறியாமலேயே சில தப்புகளை நாம் செய்கிறோம். அதனால் நாம் நினச்சி வழிபடக்கூடிய சில நல்ல காரியங்களை வந்து தடைப்படுங்க. இதை வந்து நிவர்த்தி செய்ய உதவும் சில வழிமுறைகளை தான் இன்றைக்கி நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். நம்ம தப்புன்னு தெரியாமல் தான் செஞ்சுருப்போம். அதுக்காக கடவுள் நமக்கு மரண தண்டனை எல்லாம் கொடுக்க மாட்டாருங்க. நம்ம எதை நினச்சி வழிபாடு செஞ்சோமோ, எதை கேட்டோமோ கடவுள்கிட்ட, அது கொஞ்சம் தடைப்படும் அப்படின்னு தான் சொல்கிறாங்களே தவிர, அது வந்து தெய்வ குத்தம், இது வந்து நீங்கள் செய்யக்கூடாத பெரிய குத்தத்தை செஞ்சிட்டீங்க அப்படின்னு கிடையாது. நம்ம தெரியாம தான் அந்த விஷயத்த செஞ்சுருப்போம். ஸோ நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதை செஞ்சிருந்தோம்னா அது உண்மையிலேயே குத்தம் தாங்க. தெரியாமல் செஞ்ச குற்றங்களுக்கு கண்டிப்பாக மன்னிப்பு உண்டுங்க. ஒவ்வொரு கோவில்லையும் தீபம் ஏற்றுறதுக்குன்னு தனியாக ஒரு இடம் இருக்குங்க. கண்டிப்பாக அந்த இடத்துல தான் தீபம் ஏற்றணும். நாம் அப்படி செய்கிறோமா அப்படின்னு நம்ம ஒவ்வொருத்தரும் யோசனை பண்ணணும். கடவுளோடைய அருள் நமக்கு நேரடியாக கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவோம், தீபத்தை ஏற்றி கோவில் அந்த சுவாமியோட காலடியிலே வச்சிருவோம். அது எவ்வளோ பெரிய தப்பு. நிறைய பேருக்கு சொன்னால் அது புரியறதே இல்லை. அந்த மாதிரி வைக்கிறதுனால கடவுள் மனம் குளிர்ந்து நம்ம நினச்சதை உடனே செஞ்சு கொடுத்துருவார் அப்படின்னு நாம் நினைக்கிறோங்க. அதுதான் நாம் செய்கிற மிகப்பெரிய தப்பு. அவங்க காலில் வச்சா அவங்களுக்கு சுடும் தானே. இப்போ நம்ம காலில் கீழே தீபம் வச்சா நமக்கு எப்படி சுடுது? ஸோ எப்பவுமே கோவில்லையா இருந்தாலும் சரி, வேற எங்கேயாவது நீங்கள் தீபம் ஏற்றுறதா இருந்தாலும் சரி, சுவாமிக்கு பக்கத்திலே வைக்காதீங்க. கோவிலில் இருந்தால் அதுக்குன்னு தனியாக ஒரு இடம் இருக்கும். சுத்தமாக இல்லையா, உங்களால் முடிஞ்சால் அதை சுத்தம் பண்ணுங்க. அதில் இருக்கிற விளக்கெல்லாம் எடுத்துட்டு அந்த எண்ணெயெல்லாம் ஒரு துணி கிணி வச்சு தொடச்சிட்டு அழகாக அங்கே வச்சு தீபம் ஏற்றணுங்க. கோவிலில் எங்கே தீபம் ஏற்றினாலுமே அது கடவுளை தான் போய் சேரும். அதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாதுங்க. நம்ம சாமிக்கு நேராக நின்று நம்ம தீபம் ஏற்றினாதான் அது போய் சாமிக்கு சேரும் அப்படின்னு கிடையாதுங்க. ஒரு சிலர் வந்து கோவிலில் சிலைகளை தொடுவாங்க. அது மாதிரி தொடுறது ரொம்ப ரொம்ப தவறுங்க. சிலைகளை அர்ச்சகர் தவிர, கோவில் ஐயர் தவிர வேற யாருமே தொடக்கூடாது. கருவறைக்குள்ளே கூட நம்ம போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. பக்கத்தில் எங்களுக்கு விநாயகர் கோயில் இருக்குது பார்த்தீங்களா. ஒவ்வொரு தடவை வந்து ஐயர் வரமாட்டார். பக்கத்தில் ஒரு அண்ணா இருப்பாங்க, அவங்க தான் போய் பூஜை பண்ணுவாங்க. அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, வீட்டிலேருந்து போகும்போது குளிச்சுட்டு டைரெக்டாக நேராக கோவிலுக்கு போயிடுவாருங்க. வேற எந்த வேலையுமே பண்ண மாட்டார். நேராக கோவிலுக்கு போயிட்டு, அர்ச்சகருக்குன்னா மேல் சட்டை போடக்கூடாது, இவரும் மேல் சட்டையை கழட்டிட்டு கோவில் கருவறைக்குள்ளே போயிட்டு, ஆனால் அது உள்ளே போயிட்டு வெளியே வரத்துக்குள்ளே அப்படி பயப்படுவாருங்க, இது ஏதாவது தப்பாயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி கோவில் கருவறைக்குள்ளே போகவும் கூடாது. அதே போல் சுவாமிகளை நம்ம தொடவும் கூடாதுங்க.
சுவாமியை தொட்டு பூஜிக்கிறதுக்குன்னு சில சுவாமிகள் இருக்குது. சாய்பாபா வந்து நம்ம தொட்டு பூஜிக்கலாம், அதில் வந்து எந்த தவறும் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. முதல்ல எனக்கு கூட வந்து சுவாமியை கூட சாய்பாபாவை கூட தொடக்கூடாது தான் அப்படின்னு நினச்சேன். பட் சுவாமியை நம்ம தொட்டு அவருடைய பாதத்தில் நம்ம தலையை வச்சு நம்ம கும்பிடலாமா, அவரை மட்டும்தான் தொட்டு கும்பிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட பூஜை செஞ்ச பொருட்கள் பூஜை செய்யாத பொருளோட கலந்து கூட கலந்துடக்கூடாதுங்க. இப்போ நம்ம வீட்லையா இருந்தாலும் சரி, இப்போ காலையில் ஒரு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வைக்கிறோம் அப்படின்னா அதே நெய்வேத்தியத்தை மாலையில வச்சு நம்ம வழிபடக்கூடாது. புதுசாக நெய்வேத்தியம் வைக்கணும். பூஜை செஞ்சது பூஜை செய்யாது ரெண்டுத்தையும் ஒன்றா கலந்துட்டு நம்ம கன்ஃபியூஸ் பண்ணிக்க கூடாதுங்க. அதே போல் திங்கக்கிழமைகளில் பஞ்சால செய்யப்பட்ட விளக்கு திரிய எந்த காரணத்தை கொண்டும் கையால் தொடக்கூடாதாங்க. இது எனக்கு புதுசாக இருந்தது, எனக்கு எனக்கு தெரியாது உண்மையிலேயே. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் கேட்குறேன். திங்கக்கிழமையில பஞ்சு திரியை நம்ம வந்து கையால் தொடக்கூடாதாங்க. அதே போல் வீட்டில் கோலம் போடாமலும் விளக்கேற்றாமலும் எந்த ஒரு கோவிலுக்கும் நம்ம போகக்கூடாது. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். நம்ம வீட்டில் அழகாக வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு வீட்டில் தீபம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் கோவிலுக்கு போனோம் அப்படின்னா நம்ம போகிற காரியம் அது எந்த காரியமாக இருந்தாலுமே நல்லபடியாக முடியும். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, வீட்டில் அப்படி அப்படியே போட்டுட்டு நேராக கோவிலுக்கு போயிட்டு அங்கே போய் பூஜையில் கலந்துப்பாங்க. அந்த மாதிரி போய் பூஜையில் கலந்துருக்கிறதுனால எந்த ஒரு பலனும் நமக்கு கிடைக்காதுங்க. நம்ம வீட்டை கோவிலாக நினச்சி அழகாக அலங்காரம் பண்ணி ஒரு தீபம் ஏற்றி வச்சு ஒரு நெய்வேத்தியம் வச்சுட்டு அதுக்கப்புறம் கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நடக்கும். அதுக்கப்புறம் நாம் செய்கிற மிகப்பெரிய தப்பு என்னென்னா, விளக்கு எரிஞ்சிட்டு இருக்கும்போது அதில் இருக்கிற எண்ணெய் இல்லை கசடு அதை வந்து நான் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கையால் தொடக்கூடாது. விளக்கு ஒரு தடவை ஏற்றிட்டோம் அப்படின்னா அதில் இருக்கிற எண்ணெயோ திரியோ நம்ம ஒன்றுமே பண்ணக்கூடாது. விளக்கு ஏற்றுறதுக்கு முன்னாடி என்ன வேணால் பண்ணலாம். மேலே இருக்கிற அந்த கறியை எடுக்கிறது, சுத்தமாக துடைக்கிறது, இந்த மாதிரி எந்த வேலை வேணாலும் பண்ணலாங்க. தீபம் ஒரு தரம் சுவாமிக்கு அப்படின்னு ஏற்றிட்டதுக்கப்புறம் அதை வந்து கையினால் நம்ம தொடக்கூடாதுங்க. அது மட்டும் இல்லாமல் கையில் இருக்கிற அந்த எண்ணெயை தலையில எந்த காரணத்தை கொண்டும் தடவக்கூடாது. இது நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயந்தாங்க. சாமி படங்கள்ல வந்து எப்பவுமே பூ வந்து காஞ்சிருக்க கூடாது, அதை உடனே எடுத்துடணுங்க. காஞ்சிருந்தது அப்படின்னா நெகட்டிவ் எனர்ஜி அது ஈர்க்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. விஷ்ணு கோவிலுக்கு போயிட்டு வீடு திரும்பும்போது மகாலட்சுமி தாயும் நம்மோடு வர்றதா ஒரு ஐதீகங்க. அதனால விஷ்ணு கோவிலிருந்து வீடு திரும்புறதுக்கு முன்னாடி அங்கே வந்து உட்காரக்கூடாது. சாமியை கும்பிட்டோமா நேராக வீட்டுக்கு வந்துடணுங்க, வேற எங்கேயுமே போகக்கூடாது. இப்போ சமீபத்தில் எனக்கு தெரிஞ்ச விஷயம், நம்ம பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வரும்போது நம்ம கல்லுப்பும் மஞ்சத்தூளும் வாங்கிட்டு வரணும். கடையில் போயிட்டு டைரெக்டாக வாங்கின்னு வீட்டுக்கு வந்துடணுங்க. மகாலட்சுமி தாயாரை கையோடு கூடவே வராங்க நம்ம மகாலட்சுமி தாயார் அப்படின்றது ஒரு ஐதீகம். இந்த கல்லுப்பும் மகாலட்சுமி தாயாரோட ஒரு அம்சம் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. நம்ம அந்த கல்லுப்பு மஞ்சத்தூள் கோவிலில் கொடுக்குற துளசி அதை அழகாக கொண்டு வந்து பூஜை அறையில் வச்சுட்டு அந்த துளசி எடுத்து நம்ம பணம் வைக்கிற இடத்துல வைக்கலாம், பர்ஸில் வச்சுக்கலாம். உப்பை வந்து கொஞ்ச நேரம் பூஜையில் இருந்ததுக்கப்புறம் அதை எடுத்துட்டு நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற பார்த்தீங்களா கல்லுப்பு, அதோட மிக்ஸ் பண்ணி வச்சணும். அதே போல் மஞ்சத்தூளையும் மிக்ஸ் பண்ணி வச்சணும். மகாலட்சுமி தாயார் நம்ம வீட்லேயே எப்போவுமே வாசம் செய்வாங்க அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. அதே போல் வந்து ஸ்வஸ்திக்கு, ஸ்ரீ சக்கரம், ஓமு, திரிசூலம் சின்னங்களை வந்து வாசல் கதவுலையோ, அப்படி இல்லைன்னா வாசலுக்கு உள்ளேயோ, அப்படி இல்லைன்னா வாசலுக்கு நேரெதிரே நம்ம நேராக வாசல்லேருந்து பார்க்கும்போது அந்த ஸ்வஸ்திக்கு, ஸ்ரீ சக்கரம், ஓமு இந்த மாதிரி சின்னங்கள் நம்ம கண்ணில் தெரிகிற மாதிரி வைக்கிறது நமக்கு வந்து பாதுகாப்பிற்கும் அதிர்ஷ்டத்துக்கும் ரொம்பவுமே ஹெல்ப் பண்ணுங்க. வெளியே போகும்போது சட்டப்பையில் எடுத்து செல்வதன் மூலமும் நம்ம போகிற காரியம் வெற்றியோட முடியும். நம்ம ஏதாவது ஒரு நல்ல விஷயத்துக்கு போகிறோம் அப்படின்னா நம்மளுடைய பையில், நம்ம பர்ஸ்லேயோ இல்லை நம்மளுடைய ஹேண்ட்பேக்லேயோ இந்த ஸ்ரீ சக்கரம் எடுத்துகிட்டு போகிறது, ஓம் சின்னம் எடுத்துகிட்டு போகிறதெல்லாம் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்பை நமக்கு கொடுக்குங்க. போகிற காரியம் வெற்றியாகும். அதே போல் வாசலுக்கு நேர் எதிர வாசலை பார்த்து சிரிக்கிற மாதிரி புத்தர் சிலையை வைக்கிறதும் நம்ம வீட்டில் வந்து செல்வ வளம் மற்றும் வெற்றி, தனலாபம், வீட்டில் அமைதி எல்லாமே பெருகுங்க. நிறைய பேர் வீட்டில் நம்ம பார்த்துருப்போம், பெருசாக அழகாக புத்தர் சிலை சிரிக்கிற மாதிரி இருக்கும், தியானம் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து வாசலுக்கு நேர் எதிர், அதாவது வர்றவங்க நம்ம வீட்டுக்கு யார் வந்தாலும் அது நாம உள்பட நேராக பார்க்கறது அந்த ஸ்ரீ சக்கரம் பார்க்கலாம், ஓம் சின்னம் பார்க்கலாம், அதே போல் புத்தர் சிலையும் நம்ம பார்க்கலாங்க. அபிஷேக ஆராதனைகளும் ஓமங்களும் நமக்கு வந்து உயர்வு தரும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். பரிகாரம் செய்கிற நேரத்தில் பரிகாரம் சம்பந்தப்பட்ட நபர், இப்போ யாராவது ஒருத்தருக்காக நம்ம பரிகாரம் செய்கிறோம், உடம்பு சரியில்லை, இல்லை பையன் வந்து நல்லா படிச்சிருக்கிறான், அவன் நிறைய மார்க் எடுக்கணும், இந்த மாதிரி யாருக்காவது ஒருத்தருக்கு குறிப்பிட்ட ஒரு ஒரு நபருக்காக நம்ம பரிகாரம் செய்கிறோம் அப்படின்னா அந்த பூஜையின் போது அந்த குறிப்பிட்ட நபர் வந்து தூங்கக்கூடாதுங்க. ஒன்று முழிச்சிட்டு இருக்கலாம், பூஜையில் கலந்துக்க விருப்பம் இல்லைன்னாலும் பரவாயில்ல முழிச்சிட்டு இருக்கலாம். பட் அவங்க தூங்கிட்டு இருந்தாங்க, தூங்குற ஒருத்தருக்காக நம்ம பூஜை பண்ணும்போது அது வந்து நடக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ எல்லாருக்குமே ஒரு டவுட் வரும், இப்போ நான் காலையில் பிரம்ம முகூர்த்த பூஜை செய்கிறேன், அப்போ எல்லாருமே வீட்டில் தூங்கிட்டு இருக்கிறாங்க, அப்போ அது பலிக்காதா அப்படின்ற டவுட் எனக்கும் வந்ததுங்க. அதை கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, அது பொது பலன், பொதுவாக நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், தன லாபம் பெருக்கணும், செல்வம் பெருகணும், இப்படி நம்ம வேண்டுதல் வைப்போம். ஸோ அது வந்து பொது, அது கணக்கு கிடையாது. பட் வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட நபருக்காக நம்ம செய்கிறோம் அப்படின்ற போது அந்த நேரத்தில் அவங்க தூங்கக்கூடாது. இதையும் ஞாப ஞாபகத்தில் வச்சுக்கணுங்க. பூஜை செஞ்சுட்டு செஞ்சுட்டு இருக்கிற சமயத்தில் யாராவது பிரசாதம் கொடுத்தா அதை வாங்கிக்கிட்டு பூஜை முடிஞ்ச பின்னாடி அதை சாப்பிடணுங்க. அது கோவில்லையா இருந்தாலும் சரி, வீட்லையா இருந்தாலும் சரி. நம்ம வீட்டில் பூஜை பண்ணிக்கிட்டே இருப்போம், அக்கத்து பக் அக்கம் பக்கம் வீட்டில் ஏதாவது பூஜை பண்ணி பிரசாதம் எடுத்துகிட்டு வந்து தருவாங்க. அவங்க கொடுத்த உடனே அதை வாங்கி நம்ம சாப்பிடக்கூடாதுங்க. ஸோ அதை எடுத்து வச்சுட்டு நம்ம வீட்டில் இருக்கிற பூஜை முடிஞ்ச பின்னாடி அந்த பிரசாதத்தை சாப்பிடணும். கண்டிப்பாக வேணான்லாம் சொல்லக்கூடாதுங்க. ஒரு சிலர் அந்த தப்பை பண்ணுறாங்க. யாராவது பூஜை பண்ணி ஏதாவது பிரசாதம் கொடுத்தோம் அப்படின்னா தயங்குறாங்க வாங்குறதுக்கு. ஆனால் ஒருபோதும் தயங்கவே கூடாது. யாராவது மஞ்சள் குங்குமம் கொடுக்குறோம் வாங்க அப்படின்னா தாராளமாக போகலாம். கொடுக்குறவங்களும் மகாலட்சுமி, போகிறவங்களும் மகாலட்சுமிங்க. இதை வந்து தயவு செஞ்சு மறந்துடாதீங்க. ஒரு சிலர் வந்து நான் இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து எனக்கு அந்த அனுபவம் இருக்குது, என்னை யாராவது கூப்பிட மாட்டாங்களா அப்படின்னு தாங்க நான் நினைப்பேன். இங்கே யாரும் எனக்கு அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க அந்த அளவுக்கு சுவாமி கும்பிட்ற மாதிரி இல்லை. ஒரு சிலருக்கு நம்பிக்கை இல்லை, ஒரு சிலர் கூப்பிடவும் மாட்டேன்றாங்க. ஸோ நாம் கூப்பிடும்போது அவங்க வந்து தயங்குறாங்க. அது ஏனோ எனக்கு தெரியலங்க. ஒருவேளை நம்பிக்கை இல்லாத காரணத்தினால் கூட இருக்கலாம். அது அவங்கவுங்களுடைய விருப்பம். நான் யாரையுமே தப்பு சொல்ல விரும்பலைங்க. இப்போ எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னும் போது அது உங்களுக்கு பயன்படும் வகையில் அதை ஏற்றுக்கலாம். உங்களுக்கு பிடிக்கலையா அதை விட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். இதில் வந்து மாற்று கருத்து எதுவுமே கிடையாது. அதே போல் கோவிலுக்கு போகும்போது நம்ம என்ட்ரன்ஸ் ஆகும்போது பிரசாதம் கொடுப்பாங்க. அதை என்ன பண்ணலாம், வாங்கி நம்ம பேக் வச்சுருந்தா அந்த பேக்கில் வச்சுட்டு கோவிலெல்லாம் சுற்றி வந்துட்டு சுவாமியை தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கோவிலில் உட்காருவோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல உட்காந்து கூட சாப்பிட்லாங்க. சாப்பிட்டுட்டு குப்பையை அங்கே இங்கெல்லாம் போடக்கூடாது. கோவிலை வந்து யார் சுத்தமாக வச்சுருக்கிறாங்களோ அவங்களுக்கு கடவுளோட அனுகிரகம் எப்பவுமே இருக்குங்க. அதே போல் இது எல்லாத்தை விட முக்கியமான விஷயம் என்னென்னா, கோவிலுக்கு போகிறோம், அதாவது மூலவரை போய் பார்க்குறோம், பார்த்துட்டு நம்மளுடைய வேண்டுதலை கடவுள்கிட்ட வைக்கிறோம். ஒரு சிலர் வேண்டுதலை வைப்பாங்க, ஒரு சிலர் அப்படியே வந்து கண்ணீர் மல்க பார்ப்பாங்க. அது அவங்கவுங்களுடைய விருப்பம். ஏதாவது ஒரு தடவை சாமியை பார்த்துட்டு ஒரு வேண்டுதல் வச்சுட்டு அங்கே கொடுக்குற கற்பூர ஆரத்தையெல்லாம் எடுத்துகிட்டு பிரசாதம் எடுத்துகிட்டு வாங்கிட்டு நம்ம கோவிலை விட்டு வந்துடணுங்க. அதை விட்டுட்டு பின்னாடி திரும்பி திரும்பி பார்க்குறது, பின்னாடி வரவங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணுறது. அங்கே இருக்கிறவங்களே சொல்லுவாங்க, அம்மா போங்கம்மா, பின்னாடி இருக்கிறவங்க பார்க்கட்டும், சும்மா சாமியை பார்த்துட்டே இருக்காதீங்கம்மா, போங்கம்மா போங்கம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, ஒரு தடவை சாமிக்கிட்ட நம்மளுடைய வேண்டுதல் வச்சுட்டு அவரும் கேட்டுட்டார், அவர் ஆசீர்வாதமும் பண்ணிட்டார், ஆரத்தி மூலமும் அந்த பிரசாதம் மூலமும். அதோட வந்துடணுங்க. திரும்ப பார்த்து திரும்ப திரும்ப நம்மளுடைய கோரிக்கைகளை நம்மளுடைய வேண்டுதல்களை கடவுள்கிட்ட வச்சோம்னா அது பலிக்கவே பலிக்காதங்க. இது நாள் வரைக்கும் சத்தியமாக அந்த விஷயம் எனக்கு தெரியவே தெரியாது. நானும் அதை தப்பு பண்ணிக்கிட்டேன். ஒரு தடவை போயிட்டு பார்த்துட்டோம் அப்படின்னா அந்த வாசலை விட்டு வெளியே வர வரைக்கும் திரும்ப திரும்ப பார்த்துட்டு சுவாமியை பார்த்துக்கிட்டே வருது. அந்த தப்பை நம்ம ஒருபோதும் பண்ணவே கூடாதாங்க. அந்த மாதிரி பண்ணுறதுனால நமக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாதான். ஒன்ஸ் ஒரு தடவை பார்த்துட்டோம், நம்மளுடைய வேண்டுதல் வச்சுட்டோம், அவர் பிரசாதம் கொடுத்தாச்சு, வாங்கியாச்சு, வந்தாச்சு, அவ்வளோதானே தவிர்த்து மறுபடியும் மறுபடியும் பார்த்து நீங்கள் வேண்டுதல் வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அது நடக்காதுங்க. இது கரெக்டாக எனக்கு தெரியல, இது கரெக்டாக இருந்தது அப்படின்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் சொல்கிறது தப்பு அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் நான் திருத்திக்கிறேங்க. இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து கோவில் குருக்கள் சொன்ன விஷயங்கள் தான். ஸோ அவங்களுக்கு ஓரளவுக்கு நம்மளை விட அவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு நல்லாவே தெரியும். ரொம்ப வருஷமாக கோவிலில் வந்து பூஜை பண்ணுறாங்க, நிறைய இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால தான் இந்த விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. இன்றைக்கி வந்து வீடியோவில் நாம் செய்யக்கூடாத, அதுவும் ஆன்மீகத்தில் நம்ம செய்யக்கூடாத தவறுகள் என்னென்ன, நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ தவறுகள் செஞ்சுருந்தோம் அப்படின்னா அதை திருத்திப்போங்க. வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். யாராவது ஒருத்தர் இந்த தப்பை திருத்திக்கிட்டாங்க அப்படின்னா அதனுடைய பலன் உங்களையும் சேரும், என்னையும் சேரும், எனக்கு சொன்னவங்களையும் போய் சேருங்க. ஸோ வீடியோ பார்க்குற அது எத்தனை பேர் பார்க்குறீங்களோ, அது கொஞ்சம் பேராக இருந்தாலும் சரி, நிறைய பேராக இருந்தாலும் சரி, ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து யூடியூப் வந்து இந்த வீடியோவை ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். அதனால தான் உங்களை அதை ரெக்வஸ்ட்டாக தான் கேட்குறேன். விருப்பம் இருக்கிறவங்க செய்யுங்க, விருப்பம் இல்லாதவங்க விட்டுடுங்க. இன்றைக்கி வந்து நிறைய விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Take care and bye.